ஏய், ஏய், ஏய் அப்படின்னு கத்துறதெல்லாம் கிடையாது. ஸ்கார்பியோ எடுத்துட்டு ஏரோப்ளேன் மோட்ல போட்டு பேனட்ல உட்காந்து வர்றது கிடையாது. நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படின்னு கத்தி மத்த ஊர்க்காரங்களை வெறுப்பேத்துறதுன்ற டிஃபால்ட்டான vishal பட எஃபெக்ட் எதுவுமே இல்லாத ஒரு படம். ஆனாலும் இந்த படத்துலையும் பஸ்ஸில் தான் வந்து இறங்குறாரு. இது ஒரு போலீஸ் கிரிமினல் ஸ்டோரி. இந்த போலீஸ் கிரிமினல் ஸ்டோரியில மதுரையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய கும்பல் பணக்காரங்கள்லாம் மிரட்டி காசு வசூலிக்கிறாங்க. அதை தடுக்கலாம்னு உள்ள ஒரு போலீஸ் டீமை என்கவுண்டர்ல ஆரம்பிக்கும் போது ஒரு குற்றவாளி இறந்து போயிடுறாரு. தப்பிக்கிறவங்க எப்படியாவது பழி வாங்கணும்னு உள்ள வந்து ஒரு இளம் முக்கிய ஆபீசரை போட்டு தள்ளிட்டு கிளம்பி போயிடுறாரு. பப்ளிக் அடிச்சாலே சும்மா இருக்க மாட்டோம், போலீஸ் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றவாளிகள்லாம் போட்டு தள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் பிளான் பண்றாங்க. அந்த அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷனை ஹெட் பண்றதுக்காக திருச்சியில இருந்து விஷால மதுரையில தூக்கி போடுறாங்க, அவரோட சொந்த ஊர்லயே. உள்ள ஒரு vishal நிமிஷத்துக்கு பத்து பேர் டமா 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 அப்படின்னு சுட்டு தள்ளி கடைசி உள்ள சுட்டதுக்கு அப்புறம் நான் பாஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் செத்து போயிடுறான். ஐயோ அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இன்டர்வல் பிளாக். இதுக்கப்புறம் படம் எப்படி போகுன்றதை நீங்க மூணு வருஷம் தமிழ் படம் பார்த்திருந்தாலே தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. kajal aggarwal வழக்கம் போல வர்றாங்க. ரெண்டு பாட்டு நாலு சீனுன்னு யூஸ்வலான ஹீரோயின் ரோல் அவங்களுக்கு. ஆனா அவங்க வர்ற சீன்லாம் வா அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. இந்த இப்படியே படத்தை நீங்க இந்த பக்கம் திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், samuthirakani நல்லா நடிச்சிருக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா புகாரில பிரியாணி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா தாங்கு தாங்கு தாங்குறதே அவர் தான். soori நிறைய படங்கள்ல போலீஸா பாட்டம் போட்டிருக்குது. இந்த படத்துல ஓ இந்த ஸ்டேஷன்ல இந்த கான்ஸ்டபிள் தானா அப்படின்னு கேட்கற மாதிரியே இருக்கிறாரு. அது ஏன்னே தெரியலங்க. kajal aggarwal ஒரு கல்லூரி மாணவன்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே போய் ரவுடி கிட்ட மாட்டி ரவுடி கிட்ட இருந்து தப்பிச்சு விஷால்கிட்ட வந்து சேரும்போது ஐயோ இவங்க எல்லாரையும் விட vishal பயங்கரமானவர் அப்படின்னு தெரியும் போது மட்டும்தான் காஜல் அகர்வாலோட நடிப்பு கொஞ்சமா தெரிஞ்சிருக்குது. மற்றபடி படத்துல ஒரு ஐட்டம் பாட்டு அப்புறம் சிலுக்கு மரமை பாட்டு ரெண்டும் சூப்பரா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் ஓகே தான். தொழிலதிபரா ஜெயபிரகாஷ் காஜல் அகர்வாலோட அப்பாவா சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி வேல ராமமூர்த்தியும் பயங்கர பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி கதையில நீங்க திரும்பி பார்க்க வைக்கிற ஒரே ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா வேல்ராஜோட கேமரா. மதுரை முழுக்க அப்படியே சுத்தி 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 கேப்சர் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் kajal aggarwal என்ட்ரியில அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. vishal சுசீந்திரன் இவங்க இந்த கூட்டணியில இது இரண்டாவது படம். ரெண்டாவது படமும் ஹிட் அடிச்சிருக்குது.